ஓம் நம சிவாயா. இன்றைய பதிவு என்னவென்றால், சனீஸ்வர பகவானை ஏன் நேரில் நின்று வழிபடக்கூடாது என்பதை பற்றிய சிறப்பு பதிவினை சொல்லலாம். ஏன் மற்ற சாமிகளெல்லாம் நேரில் நின்று கும்பிடலாம், சனீஸ்வர பகவானை மட்டும் நேரில் நின்று கும்பிடக்கூடாதுங்கிறாங்க பெரியவங்க ஏன் சொல்கிறாங்க? பல பெரிய உண்மை இருக்குது. சனி பகவான் மிக பவர்ஃபுல், அதாவது நியாயாதிபதினு சொல்லுவாங்க. நீங்கள் தப்பு பண்ணினாங்கன்னா, பாவம் பண்ணிங்கன்னா அந்த பாவத்தை களையக்கூடிய அற்புதமான ஒரு சாமின்னா அது சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட கிரகங்களில் முக்கியமான கிரகம் சனீஸ்வர பகவான். அதனால தான் அவருக்கு ஈஸ்வரன் பட்டமே கொடுத்துருக்காரு சிவபெருமான் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் வழிபடுவதன் மூலமாக நம்ம ஏற்றம் பெறலாம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சனியினுடைய பார்வை நேரில் படும் பொழுது எவ்வளோ பெரிய ராஜாவாக இருந்தாலும் விழுந்து போவாங்கிறது சால சிறப்பான உண்மை. அதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன், கேளுங்க. ராவணன் அதாவது இலங்கை அதிபர், இலங்கையை ஆண்ட ராவணன் எல்லா கிரகங்களையும் தன் வசப்படுத்தி விட்டான், அதாவது கைப்பற்றி விட்டான். அப்புறம்போது எல்லா கிரகங்களையும் தனக்கு நடை அரியணை ஏறும் பொழுது தனது படிக்கற்களாக மாற்றி படிக்கற்கள் மாதிரி மிதித்து போகிறதா வழக்கமாக கொண்டிருந்தான். அப்புறம் பொழுது ஒரு நாரதர் அந்த வந்தார். அப்போ முடிஞ்சில் சனீஸ்வர பகவான் மட்டும் குப்புறப்படுத்து கிடந்தார். ஏன்னா நேரடி பார்வைப்பட்டால் யாருனாலும் கருகிடுவாங்க. அதாவது சனீஸ்வர பார்வை பட்டான்னா 7 வருஷம் 7.5 வருஷம் பெரிய தண்டனையாக இருக்கும். அதனால் குப்புறப்படுத்திருந்தார். அவரை நேராக படுக்க சொல்லி சொல்லுவாங்க, உங்கள் பேச்சை கேட்காம அவங்க குப்புறப்படுத்து கிடக்காங்க, நேராக படுக்க வைங்கன்னு சொல்லி சொன்னதுனால சனீஸ்வரனுடைய பார்வைப்பட்டு அப்புறம் ராமனால் வீழ்த்தப்பட்டார் என்பது சால சிறப்பான உண்மை. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானுடைய பார்வை நேரிலேயே படக்கூடாது என்பது தான் உண்மை. அதே மாதிரி தெய்வங்களை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய திறமை யாருக்குமே கிடையாது. அதனால் சிவபெருமான் முன்னாடி நந்தீஸ்வரரும் இருக்கிறாருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி தெய்வங்களை நேருக்கு நேர அணுகக்கூடிய பவர் எல்லாருக்கும் இருக்காதுங்கிறது தான் உண்மை. இதுதான் உண்மையான ஒரு கருத்து தவிர மற்றபடி எந்த மூட நம்பிக்கைகளுக்கும் ஆட்பட வேண்டாம் என்பதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். சனீஸ்வர பகவான் தனது கடமையை சரிவர செய்யக்கூடிய ஒரு ராஜாவாக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் சிவபெருமானாக இருந்தாலும் அவர் அவர் கடமைகளை செய்யக்கூடிய வல்லவர் என்பதில் எல்லளவு ஐயமில்லை. சனீஸ்வர பார்வையை குறைக்கணும்னா நீங்கள் சனிக்கிழமைகளை பூச நட்சத்திரத்தில் விரதம் இருந்து அவரை வழிபடலாம். ஆஞ்சநேயரை வழிபட.